செந்தூர் ரியல் எஸ்டேட் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த காடு எங்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா காதப்புள்ளவட்டி டோல்கேட்ல இருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. கட் ரோடு. இது ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 600லேருந்து 700 அடி வரைக்கும் வருங்க. கிட்டத்தட்ட 600 அடிக்கு மேலே தான் வரும். நீங்கள் பார்த்துக்குங்க, நல்ல ரோடு பேஸு. காடு வந்து ஸ்கொயரான காடுங்க. 8 ஏக்கர் காடு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கொயரான காடு. காடு வாஸ்து பிரகாரம் காடு பார்த்தீங்கன்னா தென் சரிவு காடு, நல்லா வாஸ்து பிரகாரம் இருக்கும் பாருங்க. நல்லா பாருங்க வீடியோவில். 8 ஏக்கர் ஒரே ஸ்கொயரா இருக்கும். ரோடு பேஸ் வந்து 600 அடிக்கு மேல இருக்குங்க. பைபாஸுக்கு ரொம்ப பக்கம்ங்க. காதப்புள்ளவட்டி டோல்கேட்ல இருந்து இங்க 2 கிலோமீட்டரு. ஏக்கருடைய விலை 45 லட்சம் தான் சொல்றாங்க. இது உண்மையிலுமே இந்த ஏரியாவுக்கு விலை பொருத்தமான விலைங்க. இப்ப நம்ம வாங்கி போட்டோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு பெரிய லாபம் கிடைக்கிற இடம் இது. நம்ம போடுற ப்ராஜெக்ட் எல்லாமே ஒவ்வொரு காடும் பார்த்தீங்கன்னா அனைத்து தரப்பு மக்களும், அதாவது வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களா இருந்தாலும் சரி, IT field இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எந்த தரப்பு மக்களுக்கும் உகந்த மாதிரி தான் நாங்கள் பட்ஜெட்ல போட்டிருக்கோம். இது 8 ஏக்கருங்க. நல்ல பட்ஜெட்டான காடு. வாங்கி போட்டா பெரிய லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இந்த காட்டை நாங்கள் போட்டிருக்கோம். ரெண்டாவது, எங்களுக்கு நீங்க உங்களுடைய ஆதரவு கொடுக்கறது மட்டுமல்ல, எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய பொற்கரங்களால எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நாங்க போடுற வீடியோ எல்லாமே பயனுள்ள வீடியோவா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க பாருங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.